அனைவருக்கும் வணக்கம். நான் கணரூபன், தீவறை வலையனுடைய நிறுவனர். இன்று நாங்கள் இந்த காணொலியிலே எதை பற்றி பேசப் போகின்றோம் என்றால், உங்களுக்கு தெரியும், அண்மையிலே பாகரை பிரதேசத்தில் ஒரு நூல் அறிமுக விழாவை எனது வலையொலி மூலமாக செய்திருந்தோம். அதில் குறிப்பாக சமீப காலத்திலே முகநூல் வழியாக மிக பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்ற ஒரு கவிஞராக நீலையூர் மண்ணினுடைய கவிஞர் பைந்தமிழ் சுடர் திரு சுதாகரன் ஐயா அவருடைய கவிதை எழுத்தாக்கம் மிகவும் சிறப்பான முறையிலே எதிராலும் விரும்பி படிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அண்மையில் கதிரவெளி கிராமத்திலே, வார பிரதேசத்தின் கதிரவெளி கிராமத்திலே இந்த கொத்துவேலி என்கின்ற இந்த நூலினை நாங்கள் அறிமுகம் செய்திருந்தோம். இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கின்ற கவிதை தொடர்பாக இருக்கின்ற நேரங்களில் மிக முக்கியமான சில கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து அந்த கவிதைக்கும் எமது வாழ்வியலுக்குமான தொடர்புகள் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் அந்த நிகழ்விலே எனது அன்பு சகோதரன் செலுத்தம்பி சற்குணலிங்கம் அவர்கள் சிறப்பான நயவுரையாற்றியிருந்தார் என்பதை இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். இந்த நோக்கம், இன்றைய இந்த காணொலியின் நோக்கம், இந்த கவிதையில் எழுதப்பட்டிருக்கின்ற விடயத்திற்கும் எமது வாழ்வியலோட எவ்வாறு பின்னி பிணைந்திருக்கின்றது என்ற விடயத்தை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். உண்மையில் எல்லோருக்கும் கடந்து வந்த பாதைகள், கடந்த வாழ்வியலை நினைக்கின்ற பொழுது மிக சந்தோஷமாக இருக்கும். இளமைக்கால வாழ்க்கை, நாங்கள் வாழ்ந்த எங்களது குடும்ப அம்மா அப்பாவோட வாழ்ந்த அந்த வாழ்க்கை, இப்படி பல விடயங்களை நாங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம். நாங்கள் எவ்வளவுதான் படிப்படியாக இன்று ஒரு விதமான வாழ்க்கை முறைக்குள் பழக்கப்பட்டிருந்தாலும் கூட, நாங்கள் அந்த காலத்திலே வாழ்ந்த வாழ்க்கை முறைகளை நாம் நினைத்து பார்க்க மறந்துவிடக்கூடாது என்பதிலே இந்த கவிதை எங்களுக்கு பழைய கால எண்ணோட்டங்களை எல்லாம் தட்டிவிடுகிறது. அந்த அடிப்படையில் தான் முதலாவது கவிதையை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் நான் ஆசைப்படுகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இது தொடர்பாக உங்கள் கருத்துக்களையும் உங்களது ஆலோசனைகளையும் நான் அன்பாக வரவேற்றுக் கொண்டு இப்பொழுது நாங்கள் கவிதைகளுக்கு அந்த வகையிலே முதலாவதாக அவர் எழுதியிருக்கின்ற கவிதையை பொறுத்தவரையில் அதிலே பல விடயங்களை, அதாவது குறிப்பாக தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே வாழ்வியல் சார்ந்த விடயங்களிலே அவர் கடமை செய்த இடங்களிலிருந்து அனுபவங்களை பல்வேறு விடயங்களை தாங்கிய வகையில் இந்த கொத்துவேலி நூல் காணப்படுகிறது. அதிலே முதலாவது கவிதையை பார்த்தால், எவரை நம்பி வாழ, எவரை நம்பி வாழ என்ற தலைப்பிலே அந்த கவிதையை தந்திருக்கின்றார். இதிலே ஒரு வகையான ஒரு ஆற்றுப்படுத்தலை, உளவியல் சார்ந்த ஒரு ஆற்றுப்படுத்தலை அல்லது தன்னம்பிக்கை ஏற்படுத்த வகையிலே பல்வேறு விடயங்களை அந்த கால வாழ்வியலுடன் ஒப்பிட்டு குறிப்பிடுகின்றார் எங்களது கவிஞர் அவர்கள். குடிசையாக இருந்தும் அது பல குடிகள் வாழ்ந்த வீடு, மடியில் பிள்ளை தவள மகிழ்ச்சி கண்ட வீடு, விடியும் வரைக்கும் அங்கே விளக்கரிந்த வீடு, வேதம் மோதி தினமும் வெற்றி சேர்த்த வீடு. காலமெல்லாம் வாழ்ந்தோம், அங்கு கண்கள் திறந்து பார்த்தோம். விண்ணை பார்க்க கூட திண்ணை போட்டு இருந்தோம். பண்ணை முறையில் பயிர்கள் பக்கமாகச் செய்தோம். பசுவும் இரண்டு கன்றும் பாலுக்காக வளர்த்தோம். அக்கம் பக்கமெல்லாம் அன்பு கொண்ட உற்றார், ஆக்கி காய்ச்சி எடுத்தால் அன்பை கொஞ்சம் தருவார். புகுந்து போக கடப்பு, பூமரங்கள் தடுப்பு, கிணத்தடியில் குளிப்பு, அதற்கு கிடுகு வேலி மறைப்பு. ஆஹா! வரிச்சு கம்பு வாங்கி நெருக்கி குறுக்காய் கட்டி வளைத்து மறைத்து வரியும் வழக்கம் எனக்கு தெரியும். உருக்கி வேலி இருக்கும், இடையில் வெட்டை தெரியும், அதை கதைக்க விட்ட கடப்பாய் காலமெல்லாம் கிடக்கும். கடப்பிருந்தால் தானே கதைத்து மகிழ வருவார். கதைத்து சிரிக்க நமக்கு மனதில் இறுக்கம் குறையும். வெள்ளக்காலம் கூட களவில் வெட்ட தேவையில்லை, பள்ளம் பார்த்து வெள்ளம் துள்ளி பாய்ந்து ஓடும். மண்ணிலங்கும் அப்போ மரங்கள் உண்டு வளவில், மழையும் பெய்ய அங்கு மரங்கள் குடித்து மகிழும். வீட்டு வாசலோரம் காட்டு முந்தன் வாழை, மாட்டுக்காலை ஓரம் மஞ்சவனா சோலை. போட்டி போட்டு வந்து பொம்பளங்க சேர்ந்து பொழுது போகும் வரைக்கும் தலையில் பேன் பொறுக்குவதே வேலை. அந்த கால நினைவை யாரும் மறக்க மாட்டார். ஆண்டுக்கொரு பிள்ளை இப்போ யாரும் பெற மாட்டார். சொந்தக்காரனிடையே சொத்துக்காக கொலையால் இந்த காலம் நாங்கள் எவரை நம்பி வாழ. இந்த கவிதையில் பார்க்கின்ற பொழுது உண்மையில் மெய் சிலிர்த்து போகின்ற அளவிற்கு பல விடயங்களை இதிலே அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பாக குடிசை வாழ்க்கையை பற்றி குறிப்பிடுகிறார். இப்பொழுது வீடு நாங்கள் வசதி வாழ்க்கையான சூழலுக்கு வாழ்ந்து வீடுகள் அடுத்த அடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்தாலும் அந்த குடிசையிலே வாழ்ந்த அந்த அழகான வாழ்வியலை நாம் அடைந்து விட முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான வாழ்வியலை தந்தது அந்த குடிசை முறை வாழ்க்கை தான். நாங்கள் அதே குறிப்பாக வாகன பிரதேசத்திலே நான் நான் தான் இப்போ உங்களை சொல்றேன், எந்த வாழ்வியலை சொல்கின்றேன். பெரும்பாலான காலத்திலே குடிசையிலே வாழ்ந்து மிக சந்தோஷமாக தாய் தந்தையருடன் கழித்த அந்த கால ஞாபகங்களை எல்லாம் கவிஞர் மீட்டுவதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறார். இந்த இதில் பார்த்தால் காலமெல்லாம் வாழ்ந்தோம், அங்கு கண்கள் திறந்து பார்த்தோம், விண்ணை பார்க்க கூட திண்ணை போட்டிருந்தோம். திண்ணையெல்லாம் போடுபடுறது எதுக்காக, எப்படி திண்ணை வந்து என்னென்னதுக்காக எல்லாம் அதை பயன்படுத்தி அந்த காலத்துல உணர்வுகளை பகிர்ந்து கொள்றதுக்கு, எங்களை கற்பனைகளை வளர்த்துக் கொள்றதுக்கு, இரவுல இருந்து திண்ணையிலிருந்து நட்சத்திரங்களை ரசிப்பதற்கு, இரவினுடைய அந்த அமைதியை ரசிப்பதற்கு, பல விடயங்களுக்கு திண்ணைகள் வழிவகுத்தது. அவர் இங்கே கவிஞர் அதை அழகாக சிறப்பாக குறிப்பிடுகிறார்.
பண்ணை முறையில் பயிர்கள் பக்கமாக செய்தோம், பசுவும் இரண்டு கன்றும் பாலுக்காக வளர்த்தோம். இது அந்த கால வாழ்வியலை மாத்திரமல்ல, இந்த காலத்திலும் நாம் ஒரு தன்னிறைவுள்ள சமூகமாக வாழ்வதற்கு பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்பதை அந்த காலத்தில் தொடர்புபடுத்தி கவிஞர் அழகாக செப்புகிறார். அந்த ஒரு காணிகளுக்குள்ள பயிரும் இருக்கும், மறுபுறத்துல மாடும் இருக்கும். குறைஞ்ச ஒரு மாடு ஒரு கண்டும் ஆகுது, பெரும்பாலான ஆட்கள்கிட்ட இருக்கும் என்றதை சொல்லி சுட்டி காட்டுறார். அக்கம் பக்கம் எல்லாம் அன்பு கொண்ட உற்றார் ஆக்கி காட்சி எடுத்தால் அன்பை கொஞ்சம் தருவார். இது முக்கியமான ஒரு வரி, முக்கியமான ஒரு வரிகள் என்று நான் சொல்லுவேன். எங்களை கிராமப்புறங்களை பொறுத்தவரையிலே இன்றைக்கும் சில இடங்கள்ல இருக்குது. ஆனால் பெரும்பாலும் அந்த காலகட்டங்களில் வந்து இந்த கறியொண்டு சமைச்சா, கறியொண்டு நல்ல கறியொண்டு ஆக்கினா அதை கொடுத்து சாப்பிட்ற அந்த வழக்கம் இருந்தது. இவங்க கொண்டு அவங்களுக்கு கறி கொடுக்க, அவங்க இவங்களுக்கு கறி கொடுக்க. அப்போ நம்மளோட வீடுகளிலே பல தெரியும், ஒரு 5-6 பேர்ட்ட கறிகள் அங்கே காணப்படும். எல்லாரும் பகிர்ந்து கொண்டு வாழ்ற ஒரு அழகான கலாச்சாரம் அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இன்று அதெல்லாம் எங்கே போய்விட்டது என்றால் நாங்கள் துண்டாடப்பட்டு போயிருக்கிறோம், குடும்பம் குடும்பமாக துண்டாடப்பட்டு போயிருக்கின்றோம். அந்த அழகான வாழ்வியலை கவிஞர் அற்புதமாக செய்கிறார். மிகவும் சிறப்பு. புகுந்து போக கடப்பு, பூமரங்கள் தடுப்பு, கிணத்தடியில் குளிப்பு, அதற்கு கிடுகு வேலி மறைப்பு. ஒரு கிராமிய அழகான சூழலை கவிஞர் இதை விட விவரிக்க முடியாது. புகுந்து போக கடப்பு இருக்கும், அதிலே சொல்வார்கள் கடப்புன்னு சொல்வார்கள், உளண்டாடி போட்ட கடப்புன்னு சொல்வார்கள், இப்படி பல கடப்புகள் இருக்கும். பூந்து போகக்கூடிய மங்கடை, மங்கடைன்னு சொல்லுவாங்க, மங்கடை மங்கடை, அந்த மங்கடை கடப்பும் இருக்கும். பூமரங்கள் தடுப்பு, அதுக்கு பக்கத்தில் பூமரங்கள் நாட்டி தடுப்பு மாதிரி வேலியல் பெருசாங்க தேவைப்படலை. கிணத்தடியில் குளிப்பு, கிணத்தடியிலே குளிப்பதற்கு ஒரு கிடுகு வேலி மறைப்பா இருக்கும் கட்டாயம். சில வேளையில பனை ஓலை வேலிகளும் அங்க வாய்ப்பா இருக்கும். இது அழகாக கவிஞர் சிறப்பாக சொல்கிறார். இதில் அடுத்த விடயம் ஒன்று இருக்கிறது, இது மிக முக்கியமானது. பரிச்சு கம்பு வாங்கி நெருக்கி குறுக்காய் கட்டி வளைத்து மறைத்து வரியும் வழக்கம் எனக்கு தெரியும். உண்மையிலே எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் பாகர பிரதேசத்திலே, அதுவும் கதிரவெளி கிராமத்திலே இருக்கின்ற இவருக்கு இந்த விடயம் தெரியாது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் பெரும்பாலும் சுனாமிக்கு பிற்பட்ட காலத்துக்கு பிறகுதான் அதிகமாக சீமந்த கற்களை கொண்டு கல் வீடுகள் கட்டப்பட்டதாக இருந்தது. அது அந்நேரத்தில் ஒரு சில வீடுகள் மாத்திரம்தான் கல் வீடுகளாக இருந்தது. பெரும்பாலான வீடுகள் வந்து இந்த வரிச்சு வச்சு சுவர் வைக்கிறது இருந்தது. சலம்ப கம்புகள், சலம்ப கம்பெல்லாம் வெட்டி வந்து வரிச்சி எல்லாம் போட்டு வச்சு அதுக்குள்ள களியை குழச்சி வடிவ முதலாவது ஒட்டுமண் கொடுத்து புறம் பூச்சி பூசி, அப்புறம் சித்திரவச காலம் வந்தால் அதுக்கு நிறநிறமான களிகளை பூசி, வர்ணங்களை பூசி, காக்கா புள்ளி வச்சு இப்படி பல விடயங்கள் இருந்தது. அந்த வாழ்வியல் சூழலை வந்து இதை நினைச்சு பார்க்கறதுக்கு கவிஞர் அழகான முறையிலே சொல்லியிருக்கிறார். உண்மையிலே கவிஞருக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இறுக்கி வேலி இருக்கும் இடையிலே வெட்டை தெரியும், இடையில் வெட்டை தெரியும், அதை கதைக்க விட்ட கடப்பாய் காலமெல்லாம் கிடக்கும். இப்ப மதில்களாக அமைக்கப்பட்டு நம்ம துண்டாடப்பட்டு போயிருக்கிறோம். ஆனா அந்த நேரத்துல அப்படி இல்லை. கம்புகளை கொண்டும் ஓலையில கொண்டும் கொத்துவலியை கொண்டும் வேலியில் இருக்கும். அங்க எல்லாம் வந்து மற்ற வீட்டில் நடக்கிற எல்லாம் நமக்கு தெரியும், நம்ம வீட்டில் நடக்கிற எல்லாம் எனக்கு தெரியும், ஒன்றும் ஒளிவு மறைவு இல்லை. அப்ப அந்த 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 இடைவெளிகள் எதுக்குன்னு சொன்னால் நாங்கள் அடிக்கடி பேசிக்கொள்றதுக்கு, கதைச்சு கொள்றதுக்கு, மனசில் இருக்கிற பாரங்களை குறைச்சி கொள்றதுக்கான வாய்ப்பாக அங்க இருக்கும். சும்மா ஒரு அடையாளப்படுத்துறதுக்கான வேலியில் இருந்தது தவிர துண்டாடுவதற்கோ அல்லது உறவுகளை முறிப்பதற்கோ அந்த கால வேலிகள் பயன்படுத்தப்படவில்லை.
கடப்பிருந்தால் தானே கதைத்து மகிழ வருவார், கதைத்து சிரிக்க நமக்கு மனதில் இறுக்கம் குறையும். அப்ப கொஞ்சம் இடைவெளியில் இருந்தால் தானே எல்லாரும் கதைச்சு பேசியிருக்கிறோம். நாங்க எங்களை நம்மளை கிராம சூழல் எடுத்துக்கொண்டா வேலி, அந்த வேலி இருக்கும், சும்மா சம்பிரதாயத்துக்கு வேலி இருக்கும். வேலிக்கு அந்த பக்கமா அவர் இருப்பார், இந்த பக்கம் இவர் இருப்பார், ரெண்டு காட்சி கொண்டு இருப்பார். இடையில கம்புகள், சும்மா கம்புகள் இருக்கும் அடையாளப்படுத்துறதுக்கு மட்டும். அப்ப அந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஆனால் இன்றைக்கு என்ன சூழல் இருக்கிறது? மதில் அமைச்சு, மதில்ல பல அடி உயரத்துல மதில் அமைச்சு போட்டு நம்ம இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள உலகத்தில் அடுத்த கட்டம் என்னன்னு தெரியாத அளவுக்கு நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம். இதுதான் சூழல். அப்பத்தை சூழலுக்கு இப்பத்தை சூழலை அழகாக ஒப்பிட்டு காட்டுகின்ற கவிஞர் நடை என்பது மிக மிக அழகாக இருக்கிறது. மண்ணிலங்கும் அப்போ மரங்கள் உண்டு வளவில், மழையும் பெய்ய அங்கு மரங்கள் குடித்து மகிழும். உண்மையிலே மழை அந்த காலத்தில் ஒப்பிடுகின்ற பொழுது மிக குறைவடைந்து போகிறது. அதுக்கு பிரதான காரணமாக சொல்லப்படுது இயற்கை வளங்களை நாங்கள் அழித்துக் கொண்டதாக, குறிப்பாக மரங்களை நாங்கள் அழித்துக் கொண்டதாகத்தான் காரணங்கள் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் கவிஞர் இதை விழிப்புணர்வாக கூட சொல்கிறார். அந்த காலத்தில் மரங்கள் இருந்தது, மழைகள் பெய்தது, அந்த மழை தண்ணிகளை மரங்கள் குடித்தது, அதை நாங்கள் பார்த்து மகிழ்ந்தோம். ஆனால் இன்று மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு சருகாகி போய் வறண்ட பாலை நிலங்களாக இன்றது காட்சியளிக்கிறது. கவிஞர் ஒரு கவிதை புத்தகத்திலே பல புரட்சிகளையும் பல புரட்சி பாங்கான பல விடயங்களையும் விழிப்புணர்வுகளையும் இதை குறிப்பிடுகின்றார். வீட்டு வாசல் ஓரம் காட்டு முந்தன் வாழை, மாட்டுக்காலையோரம் மஞ்சவனா சோலை. பாருங்கள், அந்த வாழ்வியல அவர் சொல்றாரு, காட்டுக்கருகோடையே மக்கள் வாழ்ந்தாங்க, அவங்க வளவுகளுக்குள்ளேயே காடுகள் இருந்தது, மரங்கள் இருந்தது. மஞ்சவனா சோலை, அதாவது அதே நேரத்துல கிணத்துக்கு பக்கத்துல, வீட்டு வாசலுக்கு பக்கத்துல வாழை மரம் இருந்துச்சு. அப்படி பல விடயங்களை அவர் குறிப்பிடுகிறார். அதே மாதிரி போட்டி போட்டு வந்து பொம்பளங்க சேர்ந்து பொழுதுபோகும் வரைக்கும் தலையில் பேன் பொறுக்குவதே வேலை. இது அழகான கிராமியத்து சூழல். உண்மையிலே இந்த பெண்கள் இப்ப இப்பதான் அது குறைஞ்சிருக்கும், இப்பயும் அந்த அளவுக்கு குறைஞ்சது இல்லை, இருக்குது. நான் பெரும்பாலும் அந்நேரத்தில் வந்து அப்படி ஒரு ஆளுக்கு பின்னுக்கு ஒரு ஆளுக்கு பின்னுக்கு ஒரு ஆளுக்கு பின்னுக்கு ஒரு ஆள் அப்படி இருந்து தலை பார்த்து கொண்டு இருப்பாங்க, பேன் பார்த்து கொண்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க உணர்வுகளை, அவங்களோட மகிழ்ச்சிகளை, துக்கங்களை, துன்பங்களை, துயரங்களை எல்லாரோடையும் கலந்து கதைக்கிறதால அவங்க மனசுல இந்த பாரங்கள்லாம் குறைஞ்சது, உறவுகள் வலுப்பட்டுச்சுது, ஒரு வெளிப்படைத்தன்மை சமூகத்துக்குள்ள காணப்பட்டுச்சுது. அந்த வாழ்வியலை அழகாக கவிஞர் குறிப்பிடுகின்றார். அந்த கால நினைவை யாரும் மறக்க மாட்டார் நிச்சயமாக. ஆண்டுக்கு ஒரு பிள்ளை இப்போ யாரும் பெற மாட்டார். இதில் இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்கிறார்கள். அந்த பிறப்பு வீதம் என்றது குறைஞ்சு போயிருக்கு. ஆனால் அந்த காலத்துல அப்படி இருக்கல, ஆண்டுக்கு ஒரு பிள்ளை பெற்று வளர்த்தாங்க. அப்பையும் கஷ்டங்கள் இருந்தது, துன்பங்கள் இருந்தது, துயரங்கள் இருந்தது. தங்களோட பிள்ளையை தாங்க சிறப்பாக வளர்த்தாங்க. ஆனால் இன்று ஒரு பிள்ளை போதும் என்ற அளவிற்கு தான் இன்று சமூகம் மாறி போயிருக்கிறதாக கவிஞர் சுட்டி காட்டுகிறார். சொந்தக்காரனிடையே சொத்துக்காக கொலையால் இந்த காலம் நாங்கள் எவரை நம்பி வாழ. அந்நேரத்திலே இருந்த ஒற்றுமை, அந்நேரத்திலே இருந்த பரஸ்பர புரிந்துணர்வு, இப்படி பல விடயங்கள் அந்த சிறப்பாக இருந்தது. ஆனால் இன்று சமூகம் இந்த உலகமயமாதலின் விளைவாக எவ்வாறு பிரிஞ்சு பிரிவடைஞ்சு அதற்குள்ளே பல்வேறு வக்கிரத்தனமான எண்ணங்கள், சிந்தனைகள், புத்திகள் இவ்வாறு பல விடயங்கள் ஏற்பட்டு இன்று அவை எவ்வாறு செல்கின்றது என்றால் உண்மையில் கொலைகளும் கொள்ளைகளும் கடத்தல்களும் கப்பங்களும் இவ்வாறு இந்த உலகம் மிக மோசமான உலகமாக மாறிக்கொண்டு போகின்றது என்பதை கவிஞர் சொல்கின்றார். ஆக ஒட்டுமொத்தத்திலே முதலாவது கவிதையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நான் சொல்கிறேன், ஒரு கிராமத்து வாழ்வியலை வாழ்ந்தவன் என்ற வகையில் ஒரு அந்த கால ஞாபகங்களை எல்லாம் மீட்டு பார்ப்பதற்கான ஒரு சிறப்பான சந்தர்ப்பத்தை கவிஞர் நமக்கு தந்திருக்கின்றார். ஆகவே அவர் எழுத்துப்பணி வாழ்க. இன்னும் இந்த கொத்துவெளியிலே பல சிறப்பான கவிதைகள் இருக்கிறது. அந்த கவிதைகள் மீண்டும் ஒவ்வொரு காணொலியாக நான் தர காத்திருக்கிறேன். ஆகவே இந்த அற்புதமான கவிஞருக்கு தீவறை வலையொலியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர வேண்டும் உங்கள் இலக்கிய பணி. ஆகவே இந்த தமிழ் உலகம் உள்ள வரைக்கும் உங்களை போன்ற பல இலக்கியவாதிகளை இந்த தமிழ் உலகம் மறந்து விடாது என்பதிலே எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதிலும் இந்த புத்தகத்தில் இருக்கின்ற மொழிநடையை பொறுத்தவரையிலே இலகுவான மொழிநடையை அவர் கையாண்டிருக்கிறார். எல்லோராலும் படித்து அறிந்து இன்புறக்கூடிய வகையிலே அவை இருக்கிறது. குறிப்பாக நான் ஒரு கவிஞரும் அல்ல, நான் ஒரு பாடலாசிரியரும் அல்ல, ஆனால் என்னாலும் இது புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றது என்பதுதான் இந்த இலக்கிய இந்த கவிதை நூலினுடைய சிறப்பு. ஆகவே சிறப்பான முறையில் இந்த நூலினை ஆக்கம் செய்த நீரையூர் பைந்தமிழ் சுடர் நீரையூர் சுதாகரன் ஐயா அவர்களுக்கு தீவறை வலையொலியின் சார்பாகவும் தீவறை வலையொலியின் நிறுவனர் என்ற வகையிலும் எனது மனமார்ந்த பாராட்டுக்களை நான் குறிப்பிடுகிறேன். நன்றி, வணக்கம்.